என் மருத்துவர்களே, அனைவருக்கும் உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக நான் இதை சொல்றேன். இதை நீங்க சிறப்பாக இதை நீங்க கேட்டு தெரிந்து கொள்வாயாக மக்களே. இப்போ வந்து என்ன பண்ணா ஒரு சேரு சொல்றாங்க, இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கா ஒரு கால் கிலோ சேர்த்து மொத்தமாக செய்து வச்சுங்க. அடுத்தடுத்து நீங்க செய்யணும்னு அவசியமே இல்லை. செஞ்சீங்கன்னா ஒரு மருந்தை ஒரு காரியம் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வாங்க. அரை கிலோ காரியம் வாங்கிட்டு வந்து அதை நீங்க சிறப்பாக அதை சுத்தி செய்யணும். அது எப்படி சுத்தி செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆட்டு அமரி, ஆட்டு மூத்திரம், ஆட்டு மூத்திரத்தை கொண்டு விட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை உருக்கி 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 அதுல பத்து முறை சாய்க்கணும். எது இந்த காரியத்தை ஆட்டு அமரியில அதுல அப்படியே வந்து சாய்க்கணும். உருக்கி நெருப்புல அப்படியே கரண்டியில வச்சு உருக்கணும். உருக்கி ஆட்டு அமரி ஆட்டு அமரி எடுத்து இப்படி சாய்ச்சிடணும். அதுல அப்படி சுருக்கணும், சொர சொரணும். சுருக்க வாங்கி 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 அது வெட்டையாயிடும். அதில் புற புறப்பு வெட்டையாயிடும். அதுல உள்ள களிம்புகள்லாம் அற்று போய்விடும். மாணாக்கர்களே, நன்றாக கவனமாக கேளுங்கள். இதெல்லாம் கவனமாக கேளுங்கள், நல்லா சிறப்பாகவே இருக்கும். இந்த மருந்தெல்லாம் நல்ல ஒரு மருந்து, அருமருந்து மாணாக்கர்களே, நன்றாக தெல்லம் தெளிவாக தெரிந்து கொள்ளு. அந்த மாதிரி பத்து முறை அதை எடுத்துட்டு அது சுத்தமாக கழுவி.